Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற topic The Lady or the Tiger, written by Frank R Stockton. இது செகண்ட் செமஸ்டர் ஜென்ரல் இங்கிலீஷில் ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு டாபிக். இது யூனிட் டூவில் செகண்ட் டாப்பிக்காக அமைஞ்சிருக்கு. Before we get into the class, a kind request, நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So before we get into the class, a, a small introduction about the author. Frank Stockton. He was born in uh, born on April fifth, eighteen thirty-four, and he died on April twentieth, nineteen oh two. Okay. He was a popular American novelist. So, இவர் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு novelist, short story writer. So எந்த மாதிரி ஷார்ட் ஸ்டோரி ரைட்டர் அப்படின்னு சொன்னால் ஹியூமரஸ் ஃபிக்ஷன் தான் நிறைய எழுதியிருக்காரு. ஹியூமரஸான ஷார்ட் ஸ்டோரிஸ் நிறைய எழுதியிருக்காரு. அதே மாதிரி அவரோட பெஸ்ட் நோன் ஸ்டோரி கலெக்ஷன், அந்த ஸ்டோரி கலெக்ஷன் பேர் the Lady or the Tiger. இது ஸ்டோரி கலெக்ஷன். இந்த ஒரு ஸ்டோரி மட்டும் இல்லை, இந்த புக்கில் வந்து இது ஒரு எடிட்டட் புக், இதில் நிறையவே ஸ்டோரிஸ் இருக்கு. He is a best known sto- uh, he is best known today for a series of innovative children's fairy tales that were widely popular during the last decades of the nineteenth century. So நிறைய ஃபேரி டேல்ஸ் மாதிரி அவர் எழுதினதுக்கு அவர் ரொம்ப பாப்புலராக இன்னைக்கு அவர் அறி அதிகமாக அறியப்படுறது சில்ட்ரன்ஸ் ஃபேரி டேல்ஸ் எழுதுனா ஒரு கதாசிரியராக அறியப்படுறார். Okay, now let us get into the summary of the uh, story. கதையும் சம்மரியும் சேர்ந்து at the same time I'll tell the story and the essay. Okay, introduction. The Lady or the Tiger by Frank R. Stockton is a short story about love, jealousy and choice. சரி, இந்த ஷார்ட் ஸ்டோரி எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காதல் பற்றியது, ஜெலசி, காதல்னால வரக்கூடிய ஒரு ஜெலசி வந்துடும் இல்லையா, பொசசிவ்னஸ் வரும் இல்லையா, அது, அப்புறம் சாய்ஸ், இதை பற்றிய விஷயம்தான் இந்த ஸ்டோரி டீல் பண்ணுது. இன் அ டிஸ்டன்ட் கிங்டம். இந்த ஸ்டோரி எதை பற்றியதுன்னா இட் என்ன எதை பற்றியதுன்னு பார்த்துட்டோம். இந்த ஸ்டோரி ஓட அந்த பிளாட் எப்படி இருக்குன்னா, in a distant kingdom a king creates a system where an accused person must choose between two doors. One hides a tiger that will kill them and the other hides a lady they must marry. ஒரு ஒரு barbaric nation, half barbaric nation அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது பார்பரிக் அப்படின்னா கொஞ்சம் காட்டுமிராண்டித்தனமான ஒரு கூட்டத்தை தான் பார்பரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஹாஃப் பார்பரிக் நேஷன்ற மாதிரி சொல்வாரு. பாதி அரைகுறையா, கொஞ்சம் பாதி காட்டுமிராண்டித்தனம், கொஞ்சம் சிவிலைஸ்டான ஒரு நேஷன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த நாட்டுல ஒரு அரசர் இருந்தாராம். அவர் வந்து ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்றார். அதாவது குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ஒரு புதுவிதமான ஒரு முறையை வந்து அவர் தேர்ந்தெடுக்கிறார், ஒரு சிஸ்டமை தேர்ந்தெடுக்கிறார். வேர் அன் அக்யூஸ்ட் பர்சன், அதாவது குற்றவாளி, அக்யூஸ்ட்னா குற்றம் சுமத்தப்பட்டவர். He must choose between two doors. இரண்டு, அவருக்கு என்னன்னா அவர் ஒரு எரினால விட்டுருவாங்க, ஒரு பெரிய இடத்துல விட்டுருவாங்க. அங்க வந்து ரெண்டு கதவுகள் இருக்கும். Okay, one hides a tiger that will kill them and the other hides a lady they must marry. அதுல ஒரு கதவை திறந்தா அதுக்கு பின்னாடி என்ன இருக்கும்னா புலி, ஒரு பசியோட ஒரு புலியை கட்டி வச்சிருப்பாங்க, பாஞ்சிரும் அவன் மேல. ஓகே, ஆனா அந்த சாய்ஸ் அவனோடதுதான். இந்த குற்றம் ஆஹ் சுமத்தப்பட்டவன் இருக்கான் இல்லையா, அவனோட ஃபேட்டை வந்து கடவுள்கிட்ட விடுறாங்க, அவன் கையிலேயே கொடுக்குறாங்க. இதுல வந்து அவன் குற்றம் வந்து பெரிய தப்பு இல்லை அப்படின்னு கடவுள் நினைச்சா அவனை காப்பாத்துற மாதிரி, இல்லைன்னா கடவுளே கொல்ற மாதிரி தான் அது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவன் கையாலேயே அவன் திறக்கிற வழி வழியா அந்த புலி வந்துருச்சு அப்படின்னா அவனை கொன்றும். ஒருவேளை இன்னொரு கதவை திறந்தானா ஒரு அழகான பெண் இருப்பா, அவளை கல்யாணம் பண்ணிட்டு even if he's married already அவன் என்ன பண்ணிக்கலாம், அந்த பொண்ணையும் தன்னோட மனைவியா ஏத்துக்கலாம். ஒரு அழகான பொண் பெண் இருப்பா, அவளை திருமணம் அங்கேயே பண்ணி வச்சிடுவாங்க. இதுதான் வந்து அந்த system. The story focuses on a young man in love with the king's daughter who faces this trial. சரி, இந்த ஸ்டோரியில என்ன வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த கிங்கோட டாட்டர் இருக்கிறாரு இல்லையா, அவங்கள வந்து ஒரு ஒரு பையன் வந்து லவ் பண்றான். ஒரு இளைஞன் வந்து பிரின்சஸை லவ் பண்றான். அப்போ இது கிங்குக்கு தெரிய வந்தோன்னே அவனை ட்ரையலுக்கு உட்படுத்துறாங்க. The princess knows which door holds the tiger and which holds the lady, but her decision is shaped by love and jealousy. இப்ப பிரின்சஸ்க்கு, இளவரசிக்கு தெரியும், அவ தெரிய தெரிஞ்சுக்கிறா. எப்படி தெரிஞ்சுக்கிறா? சிலர் மூலமா தெரிஞ்சுக்கிறா எது பின்னாடி டைகர் இருக்கு, வலதுபுறம் டைகர் இருக்கா இடதுபுறம் டைகர் இருக்கான்றத அவ தெரிஞ்சுக்கிறா. அவ சொன்னா அவ என்ன பண்ணிடலாம், காப்பாத்திடலாம். யார காப்பாத்திடலாம்? அவ காதலிக்கும் அந்த இளைஞனை காப்பாத்திடலாம். ஆனா அவ சொல்றாளா அப்படிங்கறதுதான் விஷயம். ஏன்னா அங்க வந்து அந்த பையன் வந்து என்னது, ஒரு பக்கம் அவளுக்கு காதல் இருக்கு, அவன் மேல அளவு கடந்த அன்பு இருக்கு, அதனால அவனை காப்பாத்தணும்னு நினைப்பான். ஆனா அட் the same time அவன் உயிரை காப்பாத்தினா அவன் என்ன பண்ணணும், அந்த பெண்ணை வந்து அவன் திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ காதல்ல முக்கியமான ஒரு விஷயம் ஜெலசியும் கூட இல்லையா? ஒரு காதலியால வந்து காதலன் வேற ஒரு பெண்ணோட இருக்கிறத சகிச்சுக்கவே முடியாது. அப்ப அவளால அதை தாங்கிக்க முடியுமா? இது ரெண்டுக்கும் இடையில குழப்பத்துல அவ இருக்கா. The story ends with an unanswered question. இந்த கதைக்கும் ஒரு முடிவில்லாத ஒரு கொஸ்டின் தான். ஓகே, நம்ம ரீடர்ஸ்டே விட்டுருவாரு, leaving readers to wonder what happened. இப்போ நம்ம கதையை டீட்டெயில்டா பார்க்கலாம். The semi barbaric king and his arena. இது ஃபார் இப்போ கதையை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த செமி பார்பரிக் கிங் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், அவருடைய எரீனா பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். In a far off kingdom In a far off kingdom, a semi-barbaric king ruled with strange methods of justice. அப்போ ஒரு செமி பார்பரிக்னு சொல்லிட்டாங்க, அதுக்கு நான் மீனிங் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அவர் ஒரு வித்தியாசமான இந்த வழக்குகளுக்கெல்லாம் தீர்ப்பு சொல்ற முறையை வச்சிருந்தாரு, ஜஸ்டிஸை வித்தியாசமா கொடுத்தாரு. He created an arena. எரீனானா ஒரு பெரிய ஏரியா, அதாவது அரங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் arena.
Where accused criminals decided their own fate. அப்போ குற்றம் சுமத்தப்பட்ட அக்யூஸ்ட் கிரிமினல்ஸ்னா குற்றம் சுமத்தப்பட்ட அந்த நபர்களுக்கு வந்து தண்டனையை அவர்கள் கையாலேயே அவங்க வழங்கிக் கொள்ற மாதிரி ஒரு அரங்கம் அது. The two doors were placed in front of them. அவர்கள் முன்னாடி ரெண்டு கதவுகள் இருக்கும். ஓகே, ஒன்று லெஃப்ட் சைட்லயும் ஒன்று ரைட் சைட்லயும். Behind one was a fierce tiger that would kill them. பசியோட ஒரு புலி இருக்கும், ஃபியர்ஸ் டைகர். கண்டிப்பா அந்த டோர் அவங்க திறந்தாங்கன்னா the tiger will come and kill him. And behind the other was a lady they had to marry. ஒருவேளை அதர் டோரை திறந்தாங்கன்னா அது பின்னாடி லேடி இருப்பா. அதனாலதான் இந்த ஸ்டோரி பேர் என்னது, the lady or the tiger. Lady வேணுமா டைகர் வேணுமாங்கிறது தான். This system was considered fair as it left the outcome to chance. So இதை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஃபேராக கன்சிடர் பண்ணாங்க அந்த நேஷன்ல. ஏன்னா அவுட்கம் வந்து சான்ஸ், ஃபேட்டை பொறுத்தது, அவங்களோட டெஸ்டினியை பொறுத்தது. அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு இறைவன் நினைச்சா அவங்கள தண்டிக்கட்டும், இல்லைன்னா அவன் தப்பு தப்பு இல்லைன்னு நினைச்சா அவன் வந்து சந்தோஷமா இருக்கட்டும்ன்ற மாதிரி ஒரு ஃபேட்டு தான் இது. The people enjoyed the spectacle whether it ended in bloodshed or a joyful wedding. பீப்புளுக்கு இது ஒரு ஜாலியாக தான் இருந்தது. ஓ, அவன் ச ஒருத்தன் சாகுறது ஜாலியாக இல்லைனாலும் அடடா ஐயோ இப்படி ஆகிப்போச்சேன்னு மோன் பண்ணுவாங்க. வெட்டிங்னா அதை கரகோஷமா ஒரே ஹாப்பியா ஒரு ஒரு கல்யாண இதோட அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க, மூடோட ஒரு ஜாயஸ் மூடோட செலிப்ரேட் பண்ணுவாங்க. டெத்துனா அதையும் வந்து ஒரு மாதிரி சேடா அது அதுக்கான ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு அது வந்து ஒரு அக்கேஷனாக தான் இருந்தது. ஓகே, இந்த அடுத்ததான் the princess and her love, அவங்கள பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். The king had a daughter who was as passionate and strong-willed as he was. கிங்குக்கு ஒரு டாட்டர் இருந்தாங்க. கிங் மாதிரியே தான் அவங்களும் ரொம்ப அந்த மாதிரி வித்தியாசமா யோசிக்கிறாங்க, பேஷனேட்டா. அவர் எப்படி கிங் வந்து இப்படி தன்னோட நாட்டுல வித்தியாசமா நடக்கணும் அப்படின்லாம் நினைச்செல்லாம் யோசிச்சு பண்றாரு இல்லையா, அவரை மாதிரியே கொஞ்சம் செமி பார்பரிக்கான ஒரு பொண்ணு தான் அந்த டாட்டர். ஆனா அதே சமயம் ஸ்ட்ராங் will, அவ எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா நிப்பா. She felt in love with a young man of lower status. அப்போ அவ என்ன பண்றான்னா காதல்ல விழுற அந்த பையன் வந்து இளைஞன் வந்து ரொம்ப சாதாரண இளைஞன், லோயர் ஸ்டேட்டஸ்ல இருக்கிற கூடிய ஒரு பையன். When the king discovered their secret, he put the young man on trial in the arena. இப்போ அவங்களோட காதல் வந்து கிங்குக்கு தெரிஞ்சிருச்சு. அவரு பையனை கூப்பிட்டு வந்துட்டாரு, அரங்கத்துக்குள்ள விட்டுட்டாரு. அந்த ட்ரையலுக்கு கூப்பிட்டு முதல் அரெஸ்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள்ல அவங்க என்ன பண்றாங்க, அரங்கத்துக்குள்ள விட்டுருவாங்க. The princess, desperate and determined, found out what lay behind each door. அப்ப அவள் அவள் ரொம்ப விரக்தியா இருக்கா, ரொம்ப ஆனா ஒரு ரிசால்வ்டா இருக்கா, எப்படியாவது தன்னோட காதலனை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கண்டுபிடிச்சிடுறா. யாரையோ வச்சு பின்னாடி யார் இருக்கா, Tiger எந்த டோர் வழியா இருக்கு, பின்னாடி இருக்க பொண்ணு யாரு எல்லாமே தெரிஞ்சுக்கிறா. Her jealousy burned when she thought of her lover marrying the chosen lady whom she despised. ஆனா அந்த chosen lady யாருன்னு தெரிஞ்சோன்னு அவ மனசே விட்டுடுறா. ஏன்னா அவ ரொம்பவே அந்த உல அந்த நாட்டுல ரொம்ப அழகான பெண்ணை தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பர்பஸாவே கிங் என்ன பண்ணிருக்காரு, அவனுக்கு வந்து ரொம்ப அத ஒருவேளை அவன் வந்து அந்த டைகர் கையால சாகல, டைகரால சாகலைன்னா அவன் வந்து திரும்பி பிரின்சஸ்ட வந்துடக்கூடாது இல்லையா? அதனால அந்த நாட்டிலேயே ரொம்ப அழகான பெண்ணை தான் அங்க பிடிச்சு வச்சிருக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி ரெண்டு மூணு முறை சந்திச்செல்லாம் பேசியிருக்காங்க. அதனால பிரின்சஸ்க்கு வந்து அவளை கண்டாலே பிடிக்காது, ஒரு போட்டியா நினைப்பா. அவ தான் இப்ப எங்க இருக்கா, இன்னொரு டோர் வழியா உட்கார வச்சிருக்காங்க. Yet the thought of him being mauled by the tiger filled her with dread. ஆனாலும் காதலனை எப்படி டைகருக்கு பலி கொடுக்கறது, ரெண்டுமே அவ அவனை கல் அவளை கல்யாணம் பண்ணிப்பா அப்படிங்கிற நினைவையும் அவளால ஏத்துக்க முடியல. ஆன் the other side புலி கொன்னுருன்ற அந்த உம் விளைவையும் அவளால தாங்கிக்க முடியல. ரெண்டுக்கும் இடையில பயங்கர குழப்பம் அவளுக்கு. The unanswered question. On the day of trial, he uh, the princess makes a quick gesture. ஜெஸ்டர்னா என்ன, ஒரு மூமெண்ட், நம்ம உட உடல் மொழி தான் ஜெஸ்டர்னு சொல்றோம். அப்போ எல்லாரும் வந்து அந்த பையனே பாக்குறாங்க, அடடா இவ்வளவு அழகான பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா, இப்படி ஒரு அழகான பையன் நம்ம நாட்டுல இருக்கிறதே நமக்கு தெரியாம போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் அவன் மட்டும் பிரின்சஸை பார்ப்பான், அவ சைகை பண்ணிடுறா, ரைட் சைட் கையை காமிச்சிடுவான். The princess makes a quick gesture to the right and the young man goes directly to open the door on the right. அவன் தைரியமா அரேனாக்குள்ள போயிடுறான், அரங்கத்துக்குள்ள போயிடுறான். அதோட கதையை முடிச்சிடுவாரு நம்ம author. But it is not known which the fate the princess has chosen for him and for herself. ஏன்னா யாருக்கும் தெரியாது. அவன் அவன் வந்து ரொம்ப நம்பிக்கையோட நம்ம காதலி சொல்லிட்டான்ட்டு போறாங்க. ஆனா அவ தன்னோட காதலனுக்கு என்ன தலையெழுத்தை தீர்மானிச்சிருக்கான்னு யாருக்குமே தெரியாது. தனக்கு என்ன தலையெழுத்துன்னு தெரியாது, அவனுக்கு என்ன தலையெழுத்துன்னு அவ நினைச்சான்னு நம்மளுக்கு தெரியாது. On the one hand, she may have saved his life, but also condemned herself to endure the heartbreak of seeing him happily married to another woman. One handல என்ன சொல்லலாம், அவ வந்து அவனை காப்பாத்திருப்பா, ஆனா தன்னைத்தானே அவ வந்து வருத்திக்க வேண்டியிருக்கும். எப்ப வருத்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னா, அவன் உயிரை காப்பாத்திட்டு இன்னொரு அவ வெறுக்கிற ஒரு பெண்ணோட அவன் வந்து சந்தோஷமா வாழ்ற ஒரு வாழ்க்கையை அவளால எப்படி தாங்கிக்க முடியும்? So she has to happily see him married to another woman she is despising, she is hating. அது அவளால தாங்க முடியுமா? On the other hand, she may have chosen his brutal death. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா அவன் ப்ரூட்டலா சாகணும், அந்த புலியோட எவ்வளவு கொடூரமா கொன்னு அவனை சாப்பிட போகுது. Which they will both suffer through but will eventually enjoy a reunion in the afterlife. கண்டிப்பா ரெண்டு பேருக்கும் அது பெரிய பாதிப்பா இருக்கும். அவன் இறந்தோடனே இவளாலையும் அந்த லைஃப் அதுக்கப்புறம் வாழ முடியுமான்னு தெரியாது. ஆனா ஒரு ஏன்னா அவங்க எல்லாம் என்ன நம்புறாங்க? ஆஃப்டர் லைஃப் பத்தி அவங்க எல்லாம் நம்புவாங்க, மறுபிறவி இருக்குன்னு நம்புவாங்க. ஆனா மறுபிறவியில அவ என்ன பண்ணலாம்? அவனோட சேரலாம். இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன்ல அவ எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுத்திருப்பா அப்படிங்கிறது தான் question. Without hesitation he opened out. What came out? The tiger or the lady is left a mystery. அப்போ அவன் வந்து ரொம்ப தாராளமா போய் உள்ள போய் அரங்கத்துல ஒரு சைடு ரைட் சைடை திறந்துட்டான். எது வெளியே வந்தது? ஆஹ் டைகரா லேடியா அப்படிங்கிறது மிஸ்டரி, மர்மம் அப்படின்னு தான் முடிக்கிறார். The story ends with readers pondering the princess choice. அப்போ பிரின்ஸோட பிரின்சஸோட சாய்ஸ் என்னங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா விட்டுடுறாரு. Did her love overcome her jealousy or did her hatred outweigh her compassion? அவளோட காதல் அன்பு வந்து அவளோட பொறாமையை வென்றதா, அல்லது அவளோட பொறாமை தான் அவளோட அன்பு, கம்பேஷன்னா அந்த மத்தவங்க மேல இருக்க பிரியம், கம்பேஷன்னா அவளோட பொறாமை வென்றதா, ரெண்டுக்கும் நடந்த போட்டியில எது ஜெயிச்சிருக்கும்? This unanswered question challenges us to reflect on human emotions and the complexity of love. So இது வந்து unanswered question தான். ஆனா இது வந்து நம்மளையே ரிஃப்ளெக்ட் பண்ண சொல்லுது, நம்ம சிந்திச்சு சிந்திச்சு பார்க்க சொல்லுது. மனுஷனோட இமோஷன்ஸ் எப்படி இருக்கு, ஒரு முக்கியமான கட்டத்துல கூட நம்மளோட இதை வச்சுதான் இன்னொருத்தவங்களோட லைஃப்பை நம்ம டிசைட் பண்றோம் இல்லையா? நம்மளுக்கு அது நன்மையா தீமையான்றதை யோசிச்சுதான் நம்ம நம்மளுக்கு பிடிச்சவங்களோட லைஃப்பை கூட தீர்மானிக்கிற மாதிரி ஹியூமனோட இமோஷன்ஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ லவ் லவ்ல கூட இவ்வளோ காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்சிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த story. Conclusion. The story, The Lady or the Tiger, explores the themes of love, jealousy, power and choice. So இந்த ஸ்டோரி வந்து நிறைய தீம்ஸை வந்து வெளிக்காட்டுது. லவ், ஜெலசின காதல், பொறாமை, பவர், சாய்ஸ், அரசனோட பவர், சாய்ஸ். ஸோ இது அனாலிசிஸ் மாதிரி தான் கன்க்ளூஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். It shows how emotions like love and jealousy can conflict and drive decisions. எப்படி வந்து இமோஷன்ஸ், அதாவது உணர்வுகள் வந்து இந்த காதல், பொறாமை மாதிரி உணர்வுகள் வந்து ஒரு வித்தியாசமான டெசிஷன் எடுக்க வைக்குது, நம்மளுக்குள்ள பயங்கர குழப்பத்தை ஏற்படுத்தும்ன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். The princess's dilemma reflects the complexity of human feelings as she must choose between her love for the young man and her jealousy of the lady. அப்போ பிரின்சஸோட அந்த குழப்பம் இருக்கு இல்லையா, அது காம்ப்ளெக்சிட்டி ஆஃப் ஹியூமன் ஃபீலிங்ஸை பத்தி பேசுதான். எப்படி அவளோட அன்புக்கு அவ முதலிடம் தரப்போறாளா இல்ல பொறாமைக்கு முதலிடம் தரப்போறாளா அப்படிங்கிறத பத்தி. The story also examines the fairness of justice as the king's system depends on chance rather than truth. அதே மாதிரி இந்த ஸ்டோரி இன்னொரு விஷயத்தையும் பாக்குது. எதை பாக்குதுன்னா, நீதி வந்து அந்த கிங் எப்படி அமைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஃபேட்டை டிபெண்ட் பண்ற மாதிரி வச்சிருக்காரு. சான்ஸ், உனக்கு லக்கு நல்லா இருந்தா நீ வாழ்வ, இல்லைன்னா செத்து போவன்ற மாதிரி இருக்காரு.
அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சிருக்காரு. ட்ரூத், உண்மையை அவர் ஆலோசிக்கல, உண்மையை அறியணும்னு நினைக்கல. இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு ஜஸ்டிஸ் சிஸ்டம். இதையும் கொஸ்டின் பண்ணது story. Its open ending challenges readers to consider human nature and how emotion shape decisions. இப்போ ஓப்பன் எண்டிங், ஸ்டோரிக்கு வந்து முடிவு இல்லைன்னா அதை ஓப்பன் எண்டிங்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெ நீ எடுத்துக்கோ, இந்த கதைக்கான முடிவு உன் கையிலே விடுறேன்னு சொல்றது தான் ஓப்பன் எண்டிங். ஸோ ரீடர்ஸ் கையிலேயே விட்டுடுறது தான் ஓப்பன் எண்டிங். ஸோ இந்த மாதிரி ஒரு ஓப்பன் எண்டிங் வந்து ரீடர்ஸை சேலஞ்சஸ், ரீடர்ஸ்க்கான சவால். எதுக்கு? ஹியூமன் நேச்சரை வந்து ரீகன்சிடர் பண்ணணும். மனுஷனோட உணர்வுகள் எப்படி இருக்கும், அவன் இயற்கையில எப்படிப்பட்டவன்றதை பத்தி யோசிக்கிறப்போ நம்ம நம்மளை பத்தியே ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நம்ம என்ன நினைப்போம், அந்த பொண்ணு வந்து கண்டிப்பா அவனை காப்பாற்றணும்னு தான் நினைப்போம். அப்போ நம்ம அது மாதிரி நடந்துக்கிறோமா, நம்மளோட உணர்வுகள்ல நம் நம்மளை வச்சுதான் மற்றவங்களோட விஷயத்தை டிசைட் பண்றோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதில் பார்க்கலாம். Leaving the message open to interpretation. Okay, so கதையை ஓப்பன் எண்டிங்காக கொடுத்து ஓப்பன் இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்துருக்காரு. நீ கதை எப்படி வேணா நீ முடிச்சுக்கோன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அது மூலமா நம்மளை ரிஃப்ளெக்ட், நம்மளை திங்க் பண்ண வச்சிருக்காரு author. So this is the story, The Lady or the Tiger. Hope you like my explanation. Like and subscribe for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.